என்ன மகாராணி அங்கே இங்கே பாக்குறீங்க? புடவைதான் இங்க இருக்கே.
ஆஹா, நானும் அங்கதானே பாக்குறேன். நீ புடிச்சிருக்கிற இடத்துல ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹா, ரொம்ப அழகா இருக்கு.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட புடவை ரெண்டு மகாராணிகளுக்கும் பிடிச்சிருச்சு. இதுல இருந்து என்ன தெரிய வருது? உங்களை விட அழகானவங்களும் உங்களை விட அதிகமா புருஷ மேல அன்பு வைக்கிறவங்களும் வேற யாருமே இல்ல. அப்படின்னா மகாராணி, உங்களுக்கு இந்த புடவை வாங்குறதுக்கு விருப்பம் தானா?
கண்டிப்பா. நீங்க என்ன சொல்றீங்க மகாராஜா?
ஐயோ, ஒரு விஷயத்த சொல்றதுக்கு நான் மறந்தே போயிட்டேன் மகாராஜா. இந்த அற்புதமான புடவை உலகத்திலேயே அழகான பெண்களுக்கும் புருஷ மேல அதிகமா அன்பு வைக்கிற பொண்ணுங்க கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரியுமோ, அதே மாதிரி ஆண்கள்லயும் பொண்டாட்டி மேல அதிகமா அன்பு வச்சிருக்கவங்களுக்கும், தூய்மையான இதயம் இருக்கிறவங்களுக்கும், நேர்மையானவங்களுக்கும், கடவுள் பக்தி இருக்கிறவங்களுக்கும், எப்பவும் உண்மை சொல்றவங்களுக்கும், வீரமானவங்களுக்கும் இந்த புடவை கண்ணுக்கு தெரியும்.
குரு தாத்தாச்சாரியரே,
நான் தான் நான் தான்.
உங்க கண்ணுக்கு இந்த புடவை தெரியுதா? குருவே.
இல்ல, தெரியுது தெரியுது.
குருவே, ஆமா இல்லன்னு பதில் சொல்லுங்க. புடவை கண்ணுக்கு தெரியுதா இல்லையா?
ஆ, என் கண்ணுக்கு தெரியுது மகாராஜா, அற்புதமா கண்ணுக்கு தெரியுது. ரொம்ப அழகா இருக்கு.
பொண்ண
முட்டாள், பொண்ணு இல்ல புடவை. ரொம்ப அழகா இருக்கு மகாராஜா, அற்புதமான புடவை. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி காட்டுங்க. என்ன முந்தான, சின்ன சின்ன நட்சத்திரங்கள், அப்புறம் அழகான பறவைகள், நாட்டியம் ஆடுற மயில், ஆஹா, உதிக்கிற சூரியன், அலைப்பாயிர நதி, ஆஹா, கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு மகாராஜா, கண்ணை பறிக்குது. சபாஷ், பிரமாதம் பிரமாதம்.
மந்திரியாரே, உங்களுக்கும் இந்த புடவை கண்ணுக்கு தெரியுதா?
என்னை மன்னிச்சிருங்க மகாராஜா, இது மகாராணியும் நீங்களும் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட விஷயம். என்னோட கண்ணுக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் இப்ப எதுவும் ஆக போறதில்ல. இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, புடவை உங்க கண்ணுக்கு தெரியுதா இல்லையா?
மந்திரியார் சரியாதான் சொல்றாரு. உங்களுக்கு புடவை கண்ணுக்கு தெரியுதுல்ல?
சின்ன மகாராணி, உண்மையை சொல்ல போனா எனக்கு என்ன தோணுதுன்னா,
குறுக்க பேசுறதுக்கு என்ன மன்னிச்சுக்கோங்க மகாராஜா. ஆனா நான் இப்ப சொல்ல போறது ரொம்ப முக்கியமான விஷயம். யார் யாரெல்லாம் மனைவி சொல்லே மந்திரமா நினைச்சு வாழ்றாங்களோ அவங்க கண்ணுக்கும் நிச்சயமா இந்த புடவை தெரியும். அப்படின்னா இந்த புடவை உங்க தர்பார்ல இருக்கிற எத்தனை பேர் ஆண்களோட கண்ணுக்கு தெளிவா தெரியும்னு நினைக்கிறீங்க மகாராஜா?
இது என்ன கேள்வி சிம்பாஞ்சி? அங்க பாருங்க,
என் பேரு அது இல்ல, ஷுங் ஃபூ ஃபா.
ஏதோ ஒண்ணு வாயில வரல கருமம். மகாராஜாவுக்கு நிச்சயம் இந்த புடவை கண்ணுல தெரிஞ்சிருக்கும், அவருக்கு இது பிடிக்கவும் செஞ்சிருக்கும். ஏன்னா மகாராஜாவை விட உண்மையானவர், நேர்மையானவர், அப்புறம் கட்டின மனைவி மேல அன்பு செலுத்துறதுல அவரை மிஞ்ச யாராவது இருக்காங்களா? என்ன மகாராஜா, உங்களுக்கு புடவை நல்லா தெரியுதுல்ல?
இப்ப வேற வழியே இல்லை. ஆ ஆ நல்லா தெரியுதே புடவை, ரொம்ப அழகா இருக்கு இந்த புடவை. ஆமா,
ஆமாமா, ஏன் தெரியாது? அதான் இவளே சொல்லிட்டாளே, இப்ப நல்லா தெரியும். இதுக்கு மேல என்ன வேணும்? இங்க இருக்கிற புடவைங்க எல்லாம் உங்க கண்ணுக்கு தெளிவா தெரியுதுன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் தாமதம் எதுக்கு? சீக்கிரம் யார்கிட்டயாவது கஜானால இருந்து ஆயிரம் பொற்காசுகளை கொண்டு வர சொல்லுங்க. இந்த எல்லா புடவைங்களையும் நாங்க வாங்கிக்க போறோம்.
ஆமா மகாராஜா.
இந்த ராஜசபையில இத பத்தி யாராவது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
வேண்டாம், நீ எதையும் பேசாத ராமா. வாயை முடிக்கிட்டு அமைதியாரு.
நான் மறுபடியும் கேட்கிறேன், இந்த ராஜசபையில இத பத்தி யாராவது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இல்லையா?
வேண்டாம் வேண்டாம், வாயை திறந்து எதுவும் பேசாத.
மகாராஜா,
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி, எந்த நாய் வால் நிமிராது.
நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன் மகாராஜா.
சொல்லு ராமகிருஷ்ணா, நீ சொல்ல விரும்புறத சொல்லு.
மகாராஜா, இங்க இருக்கிற எல்லார் கண்ணுக்கும் இந்த புடவை தெரியுதுங்கிறப்போ எதுக்கு ஆராய்ச்சி பண்ணணும்? தர்பார்ல இருக்கிற எல்லாருக்குமே தான் இவங்க கொண்டு வந்த புடவை கண்ணுக்கு தெரியுதே. அதுலயும் குறிப்பா நம்ம ராஜகுரு தாத்தாச்சாரியாருக்கு பறக்கிற பறவை, ஆடுற மயிலு, உதிக்கிற சூரியனும் தெரியுதுங்கிறாரே. அப்படி இருக்கிறப்போ கண்டிப்பா உங்க கண்ணுக்கும் தெரியும் இல்லையா மகாராஜா? ஏன்னா நீங்க மகாராணிங்க மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்கீங்கிற விஷயம் இந்த உலகத்துக்கே தெரிஞ்சதாச்சே. மகாராஜா, இப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க கொண்டு வந்திருக்கிற புடவைய நீங்க உடனடியா வாங்கி மகாராணிங்களுக்கு பரிசா கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இவ்ளோ அறிவா இவ்ளோ தெளிவா பேசுறாரே, யார் இவரு?
இந்த அடியனோட பேரு ராமகிருஷ்ணன் தேவி. இந்த தர்பாரோட விகடனா இருக்கேன்.
விகடனா? ஆமா ஆமா, கோணங்கி மாதிரி தர்பார்ல ஆடி பாடி குரங்கு மாதிரி துள்ளி குதிச்சுக்கிட்டு எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவீங்களே, அது நீங்க தானா?
ஆமா, நானே தான்.
ஒன்னும் பரவாயில்ல, கோணங்கியா கோடீஸ்வரனான்னு நான் வித்தியாசம் பார்க்க மாட்டேன்.
ஓஹோ மகாராஜா, நான் என்ன பாக்கியம் செஞ்சிருக்கேன், எவ்வளவு பாக்கியசாலி. பெரிய இடத்த ஆளுங்க, பெரிய மனசு, பெரிய பெரிய திட்டம். அற்புதங்க, அற்புதம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா மகாராஜா, ரெண்டு மகாராணிங்க மட்டும் இல்லாம உங்க நாட்டுல இருக்கிற மொத்த ஆம்பளைங்களும் அவங்க பொண்டாட்டிக்கும் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த அழகான புடவைய வாங்கி தந்தா நல்லா இருக்குன்னு சொல்றேன். என்ன சொல்ற கோணங்கி?
தேங்காய் உடைச்ச மாதிரி சரியா சொன்னீங்க தேவி. நீங்க சொன்னபடிதான் செய்யணும். ம்,
பைத்தியக்கார ஜனங்க, இவங்கள முட்டாளாக்குறது ரொம்ப சுலபமா இருக்கு. ஒருத்தரோட மண்டையிலயும் ஒண்ணும் இல்ல, எல்லாம் வடிகட்டின முட்டாளுங்க.
தப்பு கணக்கு போடாதீங்க. இங்க இருக்கிற யாரும் முட்டாள் இல்ல.
என்ன
உங்க மனசுல இப்படிதானே நினைச்சீங்க?
மனசுல பேசுனத
ரொம்ப தப்பா யோசிக்கிறீங்க தேவி. நீங்க நினைச்ச மாதிரி நாங்க எல்லாரும் அவ்வளவு முட்டாளுங்க இல்ல. ஆனா சில சமயங்கள்ல பண்பாடு, நம்பிக்கைங்கிற முறையில சில விஷயங்களை மட்டும் விட்டு கொடுப்போம். அதுக்காக எங்களை முட்டாளாக்குறது சுலபம்னு நினைக்காதீங்க.
புரியல, நீ என்ன பேசுறேன்னு.
நாங்க முட்டாளுங்க இல்லைன்னு புரியும்படி சொல்றேன். ஏன்னா நீங்க கொண்டு வந்த இந்த அற்புதமான புடவைய, அழகான புடவைய நாங்க கை நழுவ விட மாட்டோம்னு. நாங்க இதை நிச்சயம் வாங்கியே தீருவோம். இங்கேயே இப்பவே இதை வாங்கிக்கிறோம். ம், நீங்க கேட்டது வந்துருச்சு தேவி. பொறுமையா பாத்துக்கோங்க தேவி. அப்புறமா எங்க கிட்ட குறையுதுன்னு எதுவும் சண்டை போடக்கூடாது.
என்ன இந்த பெட்டியில ஒண்ணுமே இல்லையே?
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? இங்க பாருங்க, கலகலன்னு சத்தம் வேற வருது.
என்ன பைத்தியக்காரத்தனம் இது? பெட்டியில ஒண்ணுமே இல்ல. நீ சொல்றதெல்லாம் சுத்த பொய்.
ஐயோ, ஏன் இப்படி பேசுறீங்க தேவி? அதான் பெட்டி நிறைய பொற்காசுகள் இருக்கே. நீங்க கொண்டு வந்த புடவைகளுக்கு ஏத்த விலை இது. சொல்ல போனா அதிகமா இருக்குமே தவிர குறையாது. அத்தனையும் சுத்தமான தங்க காசுகள். ஓஹோ, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, மறந்தே போயிட்டேன். மன்னிச்சிருங்க தேவி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்க கொண்டு வந்த புடவை மாதிரியே இந்த பொற்காசுகளும் கூட யார் மனசுல சூழ்ச்சி கள்ளக்கபடம் இல்லையோ அவங்க கண்ணுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கிறப்போ இந்த பொற்காசு நிச்சயம் உங்க கண்ணுக்கு தெரியணுமே, ஏன் தெரியல? என்ன யோசிக்கிறீங்க தேவி? கண்ணுக்கு தெரியுதா காசு? மகாராஜா, என்ன பொறுத்த வரைக்கும் கணக்கு சரியா போச்சு. மகாராஜா, இவங்க கொண்டு வந்த புடவைகளுக்கும் மத்த பொருட்களுக்கும் தேவையான பொற்காசை கொடுத்தாச்சு. அதனால இவங்க கொண்டு வந்த எல்லாமே இப்போ நமக்கு சொந்தமாயிடுச்சு. கணக்கும் சரியாயிடுச்சு.
எனக்கு கொடுக்க வேண்டிய தங்க காசுகள் இதோ இங்க இருக்கே புடவை.
எங்களுக்கு கொடுக்க வேண்டிய புடவை எங்க? இதோ இருக்கே எங்க தங்க காசுகள்.
நான் என்ன முட்டாள நினைச்சியா? என்ன பத்தி உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஐயோ இல்ல தேவி, அதான் இருக்கே.
நீ சொன்ன உடனே நான் நம்பிடுவேன் நினைச்சியா?
அப்படியெல்லாம் இல்ல தேவி.
நான் ஒண்ணு பைத்தியக்காரி இல்ல. உன்ன மாதிரி நிறைய பேர் பாத்திருக்கேன். ஆடி பாடுற கோணங்கிக்காரா. நீ என்ன பெரிய அறிவாளியா? என் திட்டத்தை எனக்கே திருப்பி அடிக்கிறியா?
திட்டமா? நான் என்ன திட்டம் போட்டேன்? நீங்க கொண்டு வந்த புடவையும் பொருட்களையும் எங்களுக்கு வித்துட்டீங்க, நாங்களும் அதை வாங்கிக்கிட்டோம். நீங்க புடவையை கொடுத்தீங்க, நாங்க விலை கொடுத்தோம், அதோட வியாபாரம் முடிஞ்சது. இதுல திட்டம் என்ன இருக்கு மகாராஜா?
உன் கையில தங்க காசுகளே இல்ல. வேணா எல்லார்கிட்டயும் கேட்டு பாரு.
இருக்கு, என் கையில தங்க காசு இருக்கு. நீங்க வேணும்னா எல்லார்கிட்டயும் கேட்டு பாருங்களேன். உங்க புடவையோட என் கையில இருக்கிற தங்க காசு எல்லார் கண்ணுக்கும் தெரியும்.
முட்டா பசங்க எல்லாருமே உங்க ஒருத்தரோட மண்டையிலயும் ஒண்ணுமே இல்ல. நான் எதை காட்டி என்ன சொல்றேனோ அததான் இவங்க பாத்துட்டு இருக்காங்க.
நானும் அதைத்தான் சொல்றேன். நான் இவங்க எல்லாருக்கும் எதை காட்டுறேனோ அவங்களுக்கும் அதுதான் தெரியுது.
அப்படின்னா நீ ஒத்துக்கிறியா உன் கையில ஒண்ணுமே இல்லனே?
அப்ப நீயும் ஒத்துக்கிறியா உன் கையில ஒண்ணுமே இல்லைன்னு?
ஆமா, நானும் ஒத்துப்பேன் என் கையில ஒண்ணும் இல்லனே.
அப்ப எதை விற்க வந்தீங்க?
எதையும் விற்க வரல. இங்க இருக்கிற எல்லாரையும் முட்டாளாக்கி கொள்ளையடிச்சிட்டு போறதுக்காக இங்க வந்தேன்.
சரி வா, இங்கிருந்து நம்ம கிளம்பலாம் மணி. இதுக்கப்புறம் இங்கிருந்து நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு?
நம்மளை விடு, அந்த கிழவனோட கதையை யோசிச்சு பார்த்தியா?
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
மகாராஜா, நான் மருதாணி போட்டுக்க போறேன்.
நானும் கிளம்புறேன். மகாராஜாவுக்காக விசேஷமா சமையல் பண்ணணும்.
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு மன்னிச்சிருங்க.
இவளை இழுத்துட்டு போங்க.
மகாராஜா, தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. மகாராஜா, மகாராஜா.
மகாராஜா, இந்த பொண்ணு சூழ்ச்சி பண்றான்னு எனக்கு முன்னாடியே தெரியும் மகாராஜா. என்னோட ஆறாவது அறிவு என்னை எச்சரிச்சது. அப்பதான் நான் நினைச்சேன் இதுல ஏதோ குளறுபடி இருக்குன்னு.
குருதேவா, அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் எதுவும் பேசல?
பேசுனே, நான் தான் பேசுனேனே. என் மனசுல இருக்கிறத என் சிஷ்யங்க கிட்ட பேசுனேன். இந்த பொண்ணு சதி பண்ணுதுன்னு இவங்க கிட்ட சொன்னேன். உங்ககிட்ட சொன்னா இல்லையா?
இல்ல. சொன்னாரு சொன்னாரு மந்திரியாரே, எங்க ரெண்டு பேர்கிட்ட இவர் சொன்னாரு சொன்னாரு.
மகாராஜா, நான் இந்த மாதிரி எத்தனை பேரை பார்த்திருப்பேன். புள்ளி வச்சா கோலத்தை போட்டுற மாட்டேன். நேரம் வரட்டும்னு பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தேன். சரியான அவகாசம் கிடைச்சதும் அந்த பொண்ணோட முகத்திரையை கிழிக்கலாம்னு நினைச்சேன். நான் அந்த வேலையை பண்றதுக்குள்ளேயே இந்த விகடன் ராமன் முந்திக்கிட்டான். யாரா இருந்தா என்ன, நல்லது நடந்தா சரி. இல்லன்னா என்ன மாதிரி ஆளை யாராவது முட்டாளாக்க முடியுமா மகாராஜா?
குருவே, எனக்கு நல்லாவே தெரியும். உங்களை மாதிரி ஒருத்தரை ஏமாத்த முடியுமா என்ன?
எனக்கு தெரியும். நான் இருக்கிற வரைக்கும் அரச கஜானாவை காலி பண்ணணுங்கிற எண்ணத்தை கனவுல கூட யாருக்கும் வர விட மாட்டேன்.
சரிதான், போது நிறுத்திட. இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் நீ எவ்வளவு பெரிய மோசக்காரன்னு.
இவன் ஒருத்தன் போதாதான் கஜானாவை காலி பண்றதுக்கு.
சபாஷ் ராமகிருஷ்ணா, இன்னைக்கு நீ நம்ம ராஜ்யத்தோட கஜானாவை பாதுகாத்தது மட்டும் இல்லாம புத்திசாலித்தனத்துல இங்க உன்னை அடிச்சுக்க யாருமே இல்லைன்னு நீ மறுபடியும் நிரூபிச்சு காட்டியிருக்க. விகடன் ராமகிருஷ்ணா, என் தரப்புல இருந்து இந்த சின்ன பரிசை நீ ஏத்துக்கணும்.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
எனக்கு இதுக்கு அருகதை இருக்கா இல்லையான்னு எனக்கே தெரியாது மகாராஜா. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியா சொல்ல முடியும். என் உடம்புல உயிர் இருக்கிற கடைசி நிமிஷம் வர நீங்க காட்டின இந்த அன்பையும் கொடுத்திருக்கிற மரியாதையையும் தக்க வச்சுக்க நான் முயற்சி பண்ணுவேன்.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு விகடன் ராமகிருஷ்ணா.
நடந்த விஷயத்த பக்கத்துல வச்சா ஒரு விஷயத்த நினைச்சா என்னால சிரிப்பு அடக்க முடியல. வந்த பெண் வியாபாரி இவனை குரங்குன்னு சொல்லிட்டு போயிருக்கா இல்லையா, அதை நினைச்சா என் மனசுல இன்னும் சிரிப்பு வந்துகிட்டே இருக்கு. அந்த பொண்ணு சொன்னதை நான் கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தேன், இவனோட குரங்குத்தனம் எப்படி இருக்கும்னு. துள்ளி குதிச்சு ஓடி ஆடி அங்க இங்க தாவி. மகாராஜா, அந்த கற்பனையில இவன் வாழைப்பழத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான், மரத்தோட உச்சி கிளையில உட்காந்துக்கிட்டு. நடந்த விஷயத்த பக்கத்துல வச்சா மகாராஜா, நடந்ததை நினைச்சு என்னால சிரிப்பை அடக்கவே முடியல. வந்த பெண் வியாபாரி விகடன் ராமகிருஷ்ணனை குரங்கோட ஒப்பிட்டு சொன்னா, அதை நினைச்சா என் மனசுல இன்னும் சிரிப்பு வந்துகிட்டே இருக்கு. அந்த பொண்ணு சொன்னதை நான் கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தேன், இவனோட குரங்குத்தனம் எப்படி இருக்கும்னு. இவன் துள்ளி குதிச்சு ஓடி ஆடி அங்க இங்க தாவி.
ஏ ராமா, என்னாச்சு? உன் கண்ணுல தண்ணியா?
என் மனசு ஒன்னும் கல்லு இல்ல பட்டு, நானும் மனுஷன் தானே.
என்ன இது ராமா, அந்த தாத்தாச்சாரியார் சொன்னதை நினைச்சு நீ வருத்தப்படுறியா?
ராஜகுரு சொன்னதை பத்தி கூட நான் வருத்தப்படல. ஆனா மகாராஜா சிரிச்சதான் என்னால தாங்கிக்க முடியல. அவரும் ராஜகுருவோட சேர்ந்து என்ன பரிகாசம் பண்ணாருல, அதுதான் என் மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
ராமா, மன்னரோட உத்தேசம் அதுவா இருந்திருக்காது. அவரு
இல்ல, நான் இதுக்கு மேல எதையும் கேட்க தயாரா இல்ல. ஒரு குரங்கு மாதிரி என்ன நடத்துற அந்த தர்பார்ல இனி எக்காரணத்தை கொண்டு நான் காலடி எடுத்து வைக்க மாட்டேன். நான் இன்னைக்கே ராஜினாமா கடிதத்தை அனுப்பி வச்சிடுறேன்.
நீ தர்பாரை விட்டுட்டனா அம்மா, சாரதா, குண்டப்பா, நீ அவங்கள பத்தி யோசிச்சு பாத்தியா?
அப்ப எனக்குன்னு சுயமரியாதையே இல்லையா? அதை யாரும் பொருட்படுத்த மாட்டீங்களா? ஒரு குரங்கா இருக்கிறதுக்காக ஒண்ணும் நான் விஜயநகரத்துக்கு வரல பட்டு. எனக்கு எப்பவும் காளி மாதா ஆசீர்வாதம் இருக்கு, என்னாலே நிறைய சாதிக்க முடியும். ஆனா இவங்க என்னடானா என்ன ஒரு கோணாங்கி ஆக்கி சபையில நிக்க வச்சிருக்காங்க.
ஆனா ராமா, நீ தானே அடிக்கடி சொல்லுவ, இடத்தனால மனுஷனுக்கு மதிப்பு இல்ல, மனுஷனோட மதிப்புனாலதான் இடத்துக்கே மதிப்புன்னு.
இதெல்லாம் ஏட்டுல எழுதி பார்க்க தான் நல்லா இருக்கும். நடைமுறை வாழ்க்கையில வர பிரச்சனைகளுக்கெல்லாம் அது தீர்வு கிடையாது. இல்ல, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனி எக்காரணத்தை கொண்டு அந்த தர்பார்ல காலை வைக்க மாட்டேன். ஆ.